தமிழகத்தில் பருவமழை தொடங்கியதை அடுத்து வடகிழக்கு பருவமழையின் தாக்கத்தில் பல மாவட்டங்களில் மழை நீர்மட்டம் அதிகரித்து வருகிறது. வானிலை ஆய்வகத்தின் தகவலின்படி நேற்று தெற்கு வங்கக்கடலில் உருவான குறைந்த அழுத்தப் பகுதி காரணமாக இன்று காலை எட்டு மணி முப்பது நிமிடம் மணிக்கு பல இடங்களில் மழை பதிவாகியுள்ளது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் மழை அளவு அதிகமாகவே பதிவாகியுள்ளது. மழை தொடர்ந்தால் நகர்ப்புறப் பகுதிகளில் வெள்ள அபாயம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் கடந்த இரவு பெய்த கனமழையால் பெருங்குடி, அலந்தூர், மீனம்பாக்கம், அடையாறு உள்ளிட்ட சென்னையின் பல பகுதிகளில் மழை நீர்மட்டம் அதிகரித்தது. குறிப்பாக சென்னையின் பெருங்குடியில் மட்டும் எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இங்கு தற்காலிக வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் மாநகராட்சி அதிகாரிகள் தண்ணீர் வடிகாலமைப்பு பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் வாகன போக்குவரத்து சற்று தடங்கலுற்றுள்ளது. பெரும்பாலான பள்ளிக்கூடங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் மழை நீர்மட்டம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழையின் தொடக்கம் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை நீடிக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் மக்கள் முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பான இடங்களில் தங்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வானிலை மையம் வெளியிட்ட எச்சரிக்கை தகவலின்படி எதிர்வரும் ஏழு நாட்களில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை நீடிக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக இன்று முதல் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, மதுரை, இராமநாதபுரம், விழுப்புரம், நாகப்பட்டினம், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் கனமழை ஏற்படக்கூடும். மேலும் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாநிலத்தின் கடற்கரை பகுதிகளில் கனமழை ஏற்படும் நேரத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை குழுக்கள் இணைந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில் பல பகுதிகளில் தற்காலிக வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் மக்கள் பாதுகாப்பாக தங்குமாறு அறிவுறுத்தி வருகின்றனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி நீடித்து வரும் நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள் கனமழையால் பாதிக்கப்படுகின்றன. இதனால் வெள்ளம் ஏற்படும் அபாயம் இருக்கும் பகுதிகளில் தற்காலிக நீர்ப்பாய்ச்சி வசதிகள் செய்து வருகின்றனர். மக்கள் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் எனவும் அருகிலுள்ள பாதுகாப்பான இடங்களில் தங்குமாறு அரசு அறிவுறுத்தியுள்ளது.